வா மேடம், மேடம். அப்படியே அப்படியே வா அப்படியே.
உட்காருங்க எல்லாரும், அப்படியே உட்காருங்க.
ஆ வா பட்டு. அங்கார காளி உங்கார காளி மயான காளி வாடி வாடி. ஏய் வாடா அப்படி, வாடா அப்படி. அங்காரம் கொண்டவளே அடிவாடி, ஓங்காரம் கொண்டவளே வாமா. யாருதானே யாருதானே வந்திருக்கிறா, எதுக்காக எதுக்காக வந்திருக்கிறா? ஏய் சவுண்டு பழமா தாண்டா இருக்கு, நல்ல சவுண்டா இருக்கா?
ஆ, நல்லா சவுண்டாக இருக்குது. ஆ, கேளுங்க.
நீ கேட்குறியா நான் கேட்கவா? நீ கேளு, சும்மா கேட்டு பாரு.
ஆ,
யாருமா வந்திருக்க? ஆ என்ன காளி, எதுக்காக வந்திருக்க அந்த புள்ள மேல?
காளி, மயான காளி. ஏவி விட்டாங்க வந்தேன்.
ஏவி ஓ ஏவி விட்டா ஏறி வந்துட்ட. சரி, என்ன வேணும் உனக்கு இப்போ? இந்த புள்ள மேல எதுக்காக ஏவி விட்டா என்ன காரணம்?
அது நல்லா இருக்கக்கூடாது.
நல்லா இருக்க கூடாதுன்னு நாசமா போயிடணும் அப்படின்னா இல்லை உயிர் எடுத்து வர சொன்னாங்களா?
ம் ம் உயிர் தான் வர சொன்னான்.
உயிர் எடுத்து வர சொன்னாங்க.
ம் ம்
சரி, பிள்ளைய கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாங்க. சரியா, நீ உயிர் எடுக்கக்கூடாது, இந்த புள்ள விட்டு போயிடணும்.
ஆ
போயிடுறியா? எத்தனை பேர் இருக்கீங்க அந்த புள்ள மேல?
பத்து பேர்.
எத்தனை?
பத்து.
பத்து
பத்து பேர். பத்து பேர் பத்து பேர்.
அங்கே அங்கே ஏழுங்க, அங்கே அங்கே ஏழுங்க.
ஏண்டா பத்து பேர் வரலாமா நம்ம முன்னாடி? இங்கே தான் கேட்கணுமா?
ஆமாம்,
பத்து பேரும் சேர்ந்து ஓடி போயிடணும் எல்லாரும். எல்லாம் நீ தான் குடிக்க வந்தியா?
நான் ஏன் கூப்பிட்டு வர போகிறேன்?
அப்புறம் ஏன் பத்து பேர் வந்தியா?
ஏவி விட்டா வந்தாங்க, ஏவி விட்டா வந்தாங்க.
ஆ அப்ப எல்லாம் ஒன்றா போயிடுறீங்களா? எல்லாம் ஒன்று பண்ண ஒன்றா செயின் மாதிரி போயிடணும். எப்படி போயிடணும்?
ஒன்று பின்னால் ஒன்று பின்னாடி போயிடணும்.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ட்ரெயின் வண்டி மாதிரி.
ஆமாம், போயிடணும்.
ட்ரெயினுக்கு எத்தனை பொட்டி?
அது எத்தனை போட்டீங்க?
மெயின் பெட்டி ஒன்று, பாக்கி எத்தனை வேணாலும் இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால பொட்டியோட குண்டோட கூட்டி போயிடுறியா? ஆ எது வேணுமா? இப்ப கொடுக்க மாட்டேன் நான்.
நீ தான் கொடுக்க மாட்டேன்னு.
என்ன வாங்கி வாங்கி திருட்டு இருப்பேன் நீ. அதனால சத்தியம் மட்டும் போயிடுறியா? நேரா எங்கே போறாயா?
எங்கேயோ போகிறேன்,
என்ன போல சோகமா இருக்க? எங்கே போறேன்னு சொல்லிட்டு போ. எங்கே போற நேரம்?
எங்கேயோ போகிறேன்.
இல்ல நீ வருத்தப்படாம சொல்லு. அனுப்புன மந்திரவாதி வீட்டுக்கு போறியா இல்லை சுடுகாட்டுக்கு போறியா?
மந்திர வீட்டுக்கு தான் போகணும்.
அங்க போ, அங்க போனோன்னு சாப்பாடு கொடுத்துருவானா?
அவன் எப்படி அவன் வீட்டுக்கு தான் அனுப்புவான்.
சரி ரைட்டு, நீ அவன் வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, நேரா மந்திரவாதிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா சுடுகாட்டுக்கு போயிரு. சரியா? திரும்ப நீ உருவெடுத்து வரக்கூடாது அந்த குடும்பத்துக்கு. என்ன செய்யக்கூடாது?
வரக்கூடாது,
கொஞ்சம் மூஞ்சியை திறந்து எங்க அக்கா கொஞ்சம் பார்த்துக்க வா, மாரியாத்தால பார்த்துக்க.
வேணாம்.
ஏன்
நான் பார்த்துன்னு தான் இருப்பேன்.
ஏன் பார்க்க மாட்டே? என்ன காரணம்?
அதான் குத்துறாளே கத்தியால்.
குத்து எதால குத்துது? கத்தியால. வேற
அப்புறம் கையில் ஒன்று வச்சுன்னு
அருவல அரு வேற என்ன வச்சுக்கிட்டு இருக்க?
வேண்டாம்
வேண்டாம் சொல்ல வேண்டாம். அதனால போயிடுறேன். சரியா? நேரா பத்து பேரையும் கூட்டிக்கிட்டு நேரா மந்திரவாதி வீட்டுக்கு போற. மந்திரவாதி சொன்னா அந்த வீட்டுக்கு வரக்கூடாது.
ஐயா, அப்படி சுத்தி வாங்க.
சரியா? கிளம்பிடலாமா? விட சூடத்தை சத்தியம் மட்டும் ஓடினோம், அங்காரமா போகணும்.
கூட போய்
எதை சொல்லணும்னு ஆசைப்படுற? என்ன சொல்ற சொல்லு.
வேணாம், சொன்னா அடிப்பேன்.
சும்மா சொல்லு, என்னன்னு சொல்லு. அடிக்க மாட்டேன் சொல்லு.
சொல்லாயா?
வேணாம் வேணாம்.
அடிப்பனா?
ம்.
நீ அடிக்க பயப்படுறாளு ரொம்ப தான். சரி, சத்தியம் மட்டும் நேராக கிளம்பு, நேராக மந்திரவாதி வீட்டுக்கு போ.
ஆனால் வீட்டுக்கு போன பிரச்சனை இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
போட்டேன்னு வச்சுக்க, நீ பாட்டு அவன்கிட்ட போ, அவன் அனுப்புற, நீ வராத மட்டும் நான் பார்த்துக்க. சரியா? முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாடி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா, இந்த உடம்புல இருக்க எல்லாரும் பத்து பேரும் நாங்கள் போயிடுறோம்.
முக்கால சத்தியமா, சமயம் ஒரு தாத்தா மேலே சத்தியமா, பாலடி கற்பனை மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த உடம்புல இருக்கிற எல்லாரும் பத்து பேர் போயிடுறோம்.
திரும்ப அந்த புள்ள வீட்டுக்கு அந்த அந்த புள்ள மேலே நாங்கள் வரமாட்டோம், புள்ள வீட்டுக்கு வரமாட்டோம்.
இந்த புள்ள மேலே வரமாட்டோம், புள்ள வீட்டுக்கு வரமாட்டோம்.
முக்காலும் சத்தியமா போயிடும். சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாடி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா, இந்த புள்ளைய வீட்டுக்கு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
சமயம் ஒரு தாத்தா மேலே சத்தியமா, பாடலடி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே புள்ள வீட்டு போயிடுறேன். சத்தியமாக போயிடுறேன்.
மூஞ்சிய தண்ணி அடிக்கிற முடியை விளக்கி விடு. எங்கிட்ட அடிக்கிறது முடி மேலாடா? என்னடா அது?
முடி முடி தேய்ச்சிங்க.
ஆட அதை விளக்கி விட தாத்தான வேலைக்கு பார்த்துட்டு இருக்க நீ. ஆமாண்டு, அது எனக்கு முன்னால் ஓடுக்குது முடி பூரா. எல்லாம் தீ தெரிஞ்சு ஓடிடணும். நிமிரு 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 நிமிரு, அச்சன் ஓடிப்போ. குடி, இதை குடி, கை காலை ஒரு பேர் என்ன?
டென்ஷன்.
உடம்பு நல்லா இருக்கா? போ.